Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்றைக்கி நைட்டு வந்துட்டு இன்னும் கடையை சாத்தலை, நண்பர்கள்லாம் கடையை சாத்தின்னுக்கிறாங்க. நைட்டு வந்தோடனே எனக்கு வந்துட்டுன்னா பிரியாணின்னா ரொம்ப பிடிக்குங்க. பிரியாணி சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் என் பொண்டாட்டி நான் சொல்கிறேன், பிரியாணி சாப்பிடாத, பிரியாணி சாப்பிட்டோம்னா ஜாஸ்தி வந்துட்டு உடம்பெல்லாம் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகிடும், நீ டேப்லெட் எடுத்துன்னு இருக்கிற, அதனால் பிரியாணி சாப்பிடாதன்னு சொன்னால் நான் ரொம்ப தொல்லை பண்ணின்னுக்கிறேன். ஆனால் வாங்கி தர மாட்டேன்னா. ஆனால் இன்னொன்று, இந்த ஒயிட் கலர் ரைஸ் சாப்பாடு சாதம் சூடாக வடித்து சட்னி, புதினா சட்னிங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. உடனே அவன் என்ன சொன்னான், இல்லை நான் ஒயிட் ரைஸ் வடிச்சிட்டு உனக்கு சட்னி புதினா சட்னி அரைச்சி தரேன்னுக்கிறான். அதுக்காக எனக்கு அந்த பிரியாணி ஆசை போயிடுச்சு. இப்போ அந்த ஒயிட் ரைஸுக்கும் இப்போ நம்ம அந்த சட்னி புதினா சட்னிக்கு என்னென்ன போட்டு நம்ம அரைக்க போகிறோம் சட்னியன்ட்டுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்து
அதே ஒரு திருத்தம்,
அதை வந்து இன்றைக்கி சாப்பிட்டு ஆ ஏ
ஒரு நிமிஷம் அதுல ஒரு கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு மம்மி ஒன்லி அரைச்சி மட்டும் தான் வைக்கணும். என்ன போடுறேன்னு வேற சொல்றேன்.
அம்மா, முட்டை யார் உடைச்சாங்க?
ஆ சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்துட்டு சூடாக
முட்டை
அது
சாதம் புதினா சட்னி வேறு லெவலில் இருக்கும். எனக்குன்னா ரொம்ப பிடிக்கும் புதினா சட்னி.
சட்னி
அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை சட்னினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து அதெல்லாம் வந்து அரைச்சி கொடுப்பாரு.
டெய்லி உனக்கு அதுதான் செய்வோம்.
நான் சின்ன வயசில் வந்து கொடைக்கானலில் தான் இருந்தேன். நான் வந்து ஏழாவது வரைக்கும் கொடைக்கானலில் தான் படித்தேன். நான் மலை காட்டில் தான் வாழ்ந்துன்னு இருந்தோம். அப்போயெல்லாம் வந்து இயற்கை இயற்கையே வேறு லெவலில் இருக்குது. எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருந்தேன்.
இப்போ இங்க வந்து
இங்கே சிட்டிக்குள்ளே வந்த அப்புறம்தான் வந்துட்டு இப்போல்லாம் பார்த்தா எதை சாப்பிட்டாலும் எதை சாப்பிட்டாலும் விஷமாக தாங்க தெரியுது.
என்ன சொல்ல வர அப்படின்னா அப்படின்னா என்ன சொல்ல வர, இங்க எங்க கிட்ட வந்துட்டு இங்க வந்துட்டு
உடம்பெல்லாம் உடம் உடம்பெல்லாம் கொலஸ்ட்ரால் ஆயிடுச்சு.
அங்கேயே இருக்குமா?
அப்படி அங்கே இருந்துக்கணும்.
டேப்லெட் சாப்பிடாத நாளே இல்லைங்க, எல்லாத்துக்கும் டேப்லெட் தான் சாப்பிட்டுன்னுக்குறோம்.
அங்கேயே இருக்குமா? அங்கேயே போனா பஸ் தட்டின்மா.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு வந்து இயற்கையாக சாப்பிட்ற மாதிரி பாருங்கள்.
அது நல்ல பொண்ணு ஆ
வாரத்துக்கு ஒரு வாட்டினா கருவேப்பிலை சட்னி எடுத்துங்க, புதினா சட்னி எடுத்துங்க.
அது தள்ளி முட்டை.
நான் என் காலு
இந்த மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பாவக்காய் சட்னிலாம் இருக்குது. அப்புறம் வந்துட்டு
பாவக்காய் சட்னி ஃபர்ஸ்ட் நாளைக்கு உனக்கு தான் நான் செஞ்சு தர போறேன்.
பாவக்காய் சட்னி, அப்புறம் இன்னொன்று கூட எது இருக்குது நண்பர்களே, என்னென்னா அந்த என்னது பீக்கங்காய் சட்னியா?
சாப்பிடுறியான்னு சொல்லு. பீனட் பீர்க்கங்க தாடா,
பீர்க்கங்காய்.
ஆ
பீக்கங்க இல்ல.
அம்மா, பாவக்காய் எங்க
அது என்னமோ ஒரு காய் சொல்லுவாங்க,
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க! இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டார்.
பீர்க்கங்காய். ஆ அந்த சட்னி, பீர்க்கங்காய் சட்னி, இந்த மாதிரிலாம் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இந்த அம்மா எதுவும் செய்கிறது இல்லைங்க, இது வேஸ்ட்டு, சும்மா அப்படி ஷோ காட்டின்னு இருக்கோம், அவ்வளோதான்.
நீ என் இடத்துல இருந்து பாரு, நீ வெளியே இருந்து பார்த்து பேசாத. நான் என்ன கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
பொண்டாட்டி செஞ்சு போடுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவளும் செய்கிறது இல்லை,
ஆமாப்பா.
ஏய்
ம், அப்ப யார் செஞ்சு உனக்கு போடுறாங்கப்பா?
நானே செஞ்சு தான் சாப்பிட போகிறேன் நண்பர்களே. இப்போ நாங்கள் பாருங்கள், இது
அடப்பாவியே.
ஏய் நாங்க செஞ்சிருந்து தான் அந்த சட்னி.
இந்த சட்னி இந்த சட்னி கூட நான் தான் அரைக்க போகிறேன்.
पैसा ही पैसा।
எவ்வளோ பெரிய விஷயம். அஹ், அஹ்.
ஆமாம், எவ்வளோ பெரிய விஷயந்தான்.
எல்லாம் ரெடி பண்ணி குத்துறாங்க. ஒரு அடிச்சு கொடுத்தா ரொம்ப பெரிய விஷயம்.
யார் எங் யார் எந்த சட்னினா அரைச்சி சாப்பிடுங்க.
நாங்களே பண்ணிக்கலாம்
எனக்கு ஒரு வெங்காயமும் சேமியா உப்புமா இருந்தால் போதும், என் வயித்தை நான் ரப்பிக்கிறேன்.
நான் போய்- நான் ஈவினிங் தான் செஞ்சேன் பாரு, ரோல் நல்லா பண்ணிக்கிறேன், சாப்பிட்டாரு.
நீங்கள் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் செஞ்சு எனக்கு தர மாட்டீங்கன்னு சொல்லிட்டு மேகலின் ஒரு வெட்டு வெட்டி நிற்கிது.
என்ன சாப்பிட்டுக்கிற குழம்பு? ஓ, சேமியாக்கு சாம்பார் ஊத்தி சாப்பிட்டுக்குது.
சரி எடு மோனா, டக்குன்னு சட்னி அரைக்கிறேன். இல்லைன்னா நான் போய் ஒரே ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆனியன் வேற கச்சி சாப்பிட்டுக்குது.
மோனா, நான் ஒரே ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்துடுறேன்.
லூசா இது. ஜேமோ, நான் சட்னி சொல்லிட்டுக்கிறேன். பிரியாணியை வாங்கி வந்தேன், அந்த காசு எடுத்து வை.